குரு பகவான் இவர்களுக்கு நிறைய வம்பு வழக்கு, கடன் பிரச்சனைகளை அதிகமாக ஏற்படுத்தியது. ஒரு கௌரவத்துக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட நிறைய தனுர் ராசிக்காரர்களுக்கு இருந்தது. இப்பொழுது இவர்களுக்கு ராசிக்கு குரு பார்வை வந்த பிறகு இப்போ நமக்கு அந்த நேருக்கு நேர்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேர் ஆப்போசிட்டில் நிற்கிற மாதிரி நீயா நானா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு டான் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சனி செவ்வாய் பார்வை என்பது. இது நான்காம் இடம் மாத்தூர் ஸ்தானத்தினால இந்த ஒரு விஷயத்தினால் தனுர் ராசிக்காரர்களுக்கும் அவர்களுடைய அம்மாவிற்கும் கூட ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு என்பது ஏற்படும். சரி, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் பொழுது உனக்கு நான் என்னென்ன ஆப்பு வைக்கணுமோ எல்லா ஆப்பையும் மொத்தமாக வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு இந்த சனி என்ற கிரகம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது காரக பாவகத்துவ அடிப்படையில் இந்த செவ்வாயை தன்னால் முடிந்தவரை பழி வாங்கி விடுவார். தனுர் ராசி நெருப்பு ராசி, லேசாக ஏதாவது ஒன்று சொன்னாலே இவர்கள் வெகு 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 என்று ஸ்பீடாக ஆரம்பித்து விடுவார்கள். இது காலகட்டங்களில் கொஞ்சம் மௌனமாக இருப்பது தான் இவர்களுக்கு புத்திசாலித்தனம். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு டபுள் டென்ஷன் கொடுப்பதற்கு ரெண்டு பக்கமும் கிரகங்கள் தயாராக இருக்கிறது. இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனியை வந்து நீயெல்லாம் ஒரு ஆளா, உன்னையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு சமமாக நிப்பாட்டிட்டாங்களேப்பா. பிரகாஷ்ராஜ் ஒரு படத்துல சொல்லுவார், டேய் நீ எல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லைடா, எப்படிடா நீ எல்லாம் உள்ள வந்து என்கிட்ட மாட்டினன்னு சொல்லுவார். அதை போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு சனி மேல் உண்டு.